மீன் வறுவல் ரெடி, மீன் குழம்பு ரெடி. சாப்பிடலாம். சண்டே ஸ்பெஷல். எல்லாருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி எங்கள் மெஸ்ஸில் காலையில் டைமே இல்லை வீடியோ எடுக்கலன்னா தோசை, இட்லி, பூரி, உருளைக்கிழங்கு குருமா, புதினா தேங்காய் போட்டு சட்னி எல்லாம் லைனாக வர்றதுனால வீடியோவே பண்ண முடியல. இப்போ மதியம் பாருங்கள், இன்றைக்கி சண்டே. எல்லாருமே பிரியாணி, மழையில் நல்ல மழை பெஞ்சு விறகெல்லாம் நனைஞ்சிருச்சு. அதனால் பிரியாணி போட முடியல. மீன் குழம்பு, கட்லா மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அஞ்சு கிலோ மீன் குழம்பு. அதுக்கு தேவையானது வறுக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்ல ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி, பூண்டு அஞ்சு பல் பூண்டு, கா ஒரு நூறு வெங்காயம், கால் கிலோ தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி எடுத்து இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கணும். எங்கள் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோலாம் உடனுக்குடன் வரும். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சூப்பராக செய்யலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா வதக்கிக்கணும் இதை. அஞ்சு பேருக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. இது நல்லா பொன்னிறமாக வறுத்து மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். தனியாத்தூள் ஆறு ஸ்பூனு, மிளகாத்தூள் நாலு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா எல்லாம் வறுத்தாச்சு தக்காளி வெங்காயத்தோட. இதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கணும். தனியாத்தூள் வந்து தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தூள், அதில் வந்து சோம்பு, சீரகம், மிளகு எல்லாமே போட்டு நல்லா வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் மர மரன்னு அரைச்சதுனால இதில் போட்டு நல்லா வறுத்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தனியாத்தூள் ஓரளவுக்கு வைக்கிறோம், குழம்பு நல்லா திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் மிளகாத்தூள் மூணு ஸ்பூனு, தனியா மிளகாத்தூள் நாலு ஸ்பூனு. இப்போ அஞ்சு பத்து பேருக்கு சாப்பாடு, எங்களோட சேர்த்து பத்து பேர். அதனால் மிளகாத்தூள் நாலு ஸ்பூனு பெரிய ஸ்பூனில், தனியாத்தூள் ஆறு ஸ்பூன் வச்சுருக்கேன். இந்த தேங்காயில் ஒரு மூடி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் தான் எடுத்துக்கணும். ரெண்டு மூணு முறை அரைச்சி நல்லா தா பால் திக்காக புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் மூணு முறை நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற்றி அடைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேன். மசாலா அரைச்சி வச்சுட்டேன். வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். போய் அங்கே வீட்டில் மீன் இருக்குது, மீன் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளி புளி ஊற வச்சுருக்கேன். ஏன்னா பத்து பேருங்கனால கால் கிலோ புளி ஊற வச்சுருக்கேன். மீன் குழம்பு புளி தான் டேஸ்ட்டு. அஞ்சு கிலோ மீனுங்க ஒரு மணி நேரம் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு, இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு அஞ்சு கிலோ மீன் எல்லாம் வால், தலை, உடம்பு பீஸும் கொஞ்சம். பசங்களுக்கெல்லாம் குழம்பு இன்றைக்கி மீன் வறுவல், மீன் குழம்பு. இப்போ இதெல்லாம் மசால் போட்டு கலந்து வச்சுட்டு குழம்பு தாளிச்சுடலாம். ஒரு நூறு நூற்றம்பது நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெயில் வச்சா தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும்.
கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போடல, வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பவுடர் போட்டுக்கலாம். அது நல்லாயிருக்கும் இறக்குள்ளே போட்டால். வெந்தயமும் கடுகும் வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வெந்தயம் ஒரு பத்து வெந்தயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுட்டோம். நூறு வெங்காயம் அரைச்சிட்டேன். நூறு வெங்காயம் முழுசாக வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு இந்த காம்பு உடச்சில்னா ஒரு ஹோல்ஸ் போட்டு போடுங்க. போட்டுருக்கேன் ரெண்டு மிளகா, பச்சை மிளகா ஒரு டேஸ்ட்டு போட்டால் நூறு வெங்காயம். இந்த மாதிரி வச்சு செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். தேங்காய் பால் எடுத்து மீன் குழம்பு நல்லா வதங்கட்டும். ரெண்டு பச்சை மிளகா நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு எண்ணெயில். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா ஊற்றிக்குவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி அரைச்சோம் இல்லைங்களா, அதை ஊற்றிக்கலாம். அதை ஊற்றி நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா கொதித்த பின்னாடி தான் புளி ஊற்றணும். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு பால், ஒரு மூடி தேங்காய் பால், பெரிய மூடி ஒரு மூடி தேங்காய். இப்போது புளி கரைச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே இதில் போட்டாச்சு. மிளகாத்தூள், தனியாத்தூள், சோம்பு எல்லாம் போட்டாச்சு. தனியாத்தூள்லேயே நான் சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் போட்டு வறுத்து தனியாக தனியாத்தூள் அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு ஆறு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் போட்டேன். ஏன்னா பத்து பேர் சாப்பிட்றது. நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே புளி கரைச்சி வச்சுருக்கேன், வடிகட்டிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். புளி ஒரு கால் கிலோ ஊற வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் கரைச்சிட்டு ஒரு ஐம்பது கிராம் ரசத்துக்கு, வெறும் ரசம். அது நல்லா கரைச்சி பாருங்க. இந்த வடிகட்டுறதுல, ஜூஸ் வடிகட்டுறதுல வடிகட்டிக்கோங்க புளி. அதில் வடிகட்டினீங்கன்னா திப்பி இல்லாத சீக்கிரமாக வரும். காஃபி வடிகட்டுறதுலாம் வடிகட்டினீங்கன்னா இறங்காது. பாருங்க, அப்படியே குழம்பு எண்ணெய் திரண்டு இருக்குது. நல்லா திரண்டு அப்படியே சுற்றி எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. இப்போது புளி ஊற்றிக்கலாம்.
வடிகட்டினீங்கன்னா பாருங்கள், ஒரு திப்பி இருக்காது. நல்லா கொதிக்கணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். அந்த வெள்ளை நுரெல்லாம் அடங்கிட்டு அப்போ தான் நம்ம தேங்காய் பால் ஊற்றி மீன் நல்லா புளி கரைச்சி ஊற்றி வச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றினா திக்காக வரும், அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா புளி கரைச்சி நல்லா ஊற்றியாச்சு. ஆ அவ்வளோதான். காரம் உப்பெல்லாம் பார்த்துட்டு தேங்காய் பால் நல்லா கொதிக்கணும். புளி கொதிச்சு நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு எண்ணெய் திரண்டு வரக்குள்ள தான் நம்ம தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே மீன் போட்டுற வேண்டியது, அவ்வளோதான். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உடனுக்குடன் வரும். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சண்டே ஸ்பெஷல் சூப்பராக இது மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காரம் பத்தலை, அதனால் மூணு ஸ்பூன் திரும்ப மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஏன்னா பத்து பேருக்கு காரம் பத்தலை, ரொம்ப கம்மியாக இருக்கு. ஏன்னா புளி நிறையா ஊற்றிருக்கனால காரம் நல்லா போட்டால் தான் நல்ல டேஸ்ட் வரும். இல்லைன்னா புளிக்கு ரொம்ப புளிக்கும், டேஸ்ட் வராது. ஒரு ஆறு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டேன். நான் நிறைய பேருக்கு வைக்கிறதுனால பத்தலை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் வைக்கிறேன், அதனால் இன்றைக்கி அளவு பிடிச்சிட்டேன். இனிமேல் அதே அளவில் வச்சுருவேன். நல்லா கொதிக்கிட்டோம், அவ்வளோதான். நல்லா கை நிறைய போட்டேன். இவ்வளோ இவ்வளோ உப்பு போட்டிருக்கேன். எண்ணெய் திரண்டு வந்துச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இது ஒரு கொதி வந்தோடனே மீன் போட்டுக்கலாம். மீன் கொ நல்லா மசாலா கொதிச்சிச்சு பாருங்கள். இப்போது மீன் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கிலோ இருக்கும், தலை வால் அப்படி. நல்லா மீன் போட்டு கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். மீன் போட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். மீன் எல்லாம் வெந்துருச்சு. இப்போது இந்த மசாலாவை போட்டுக்கலாம். டேஸ்ட் பார்க்கலாம், உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு. கொஞ்சம் கையை கழுவிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். கடுகு வெந்தயமும் அரைச்சி வச்சுருக்கேன் வறுத்து, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மீன் வறுவல் ரெடி, மீன் குழம்பு ரெடி. சாப்பிட்லாம். சண்டே ஸ்பெஷல்.